Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு உரம் இனிமேல் வந்து தட்டுப்பாடு. ஸோ அந்த உரத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு உபயோகப்படுத்திக்க குறைச்சிக்கோங்க, இல்லைனா வாய்ப்பு இருந்தால் இப்போ ஒரு 5-6 மூட்டை எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல வந்தேன். என்னடா அந்த உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1261 சொல்லக்கூடிய MAP mono ammonium phosphate அப்படிங்கிற உரம் உலகளவில் அதுக்கான பற்றாக்குறை இருக்குது. இம்போர்ட் பண்ணுறதுல நிறைய இடங்களில் சிக்கல் இருக்குது. குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய டிமாண்டு காரணமாக உரங்கள் மேலே வந்து காஸ்ட்டு கூடுது. உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து அதோட மெஜாரிட்டி ஆஃப் the MAP அப்படிங்கிறது இம்போர்ட் பண்ணி ரீபேக் பண்ணுறது தான் மெஜாரிட்டி ஆஃப் the கம்பெனிக்கு. ஸோ அதனால் வந்து அது மேலே இருக்கக்கூடிய காஸ்ட்டு கூடுறதுனால இந்த உரம் வந்து தட்டுப்பாடு ஏற்பட போகுது. அதுக்கு மாற்று வழி என்ன, வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to சிவர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். உன் வீடியோ எப்போ திறந்தாலும் அந்த உரம் வராது, இந்த உரம் வராது, அதுக்கு பிரச்சனை இதுக்கு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் எதுவும் வராதுங்கிறே தவிர ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறியா அப்படின்னு நினைக்கிறீங்க. புரியுது, வேறு வழி இல்லை. இந்திய அரசோட வரிச்சுமையின் காரணமாக போன தடவை டிஏபியில் இருக்கக்கூடிய மானியம் குறைஞ்சனால டிஏபி உரம் பட்டுக்கொடையாச்சு. சேம் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இனி வருங்காலங்களில் எம்ஏபின்னு சொல்லக்கூடிய மோனோ அமோனியம் பாஸ்பேட்டை இம்போர்ட் அண்ட் ரீபேக் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் மேல் ஏற்படக்கூடிய உலகளவிய பற்றாக்குறை காரணமாக இனி வருங்காலங்களில் எம்ஏபி என்று அழைக்கப்படக்கூடிய 12-61-0 அப்படிங்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பற்றாக்குறை நோக்கி போக வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத விவசாயிகளுக்கு நான் இப்போ சொல்லி ஆசைப்பட்றேன். சரி, ஓகே, இந்த 12-61 இல்லைன்னா வேறு என்ன பண்ணுறது? ஸோ நிறைய இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா 12-61 அப்படிங்கிறது முக்கியமாக பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இருக்கக்கூடிய மொத்த வாட்டர் செல் ஃபெர்டிலைசரில் இருக்கக்கூடிய மொத்த வாட்டர் ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர்லேயே பார்த்தீங்கன்னா 12-61 அப்படிங்கிறது தான் அதிகப்படியான பாஸ்பரஸ் கொண்ட உரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பாஸ்பரஸ் சார்ந்த உரம் இது எம்ஏபி அப்படிங்கிறதுனால, இன்னொன்று இது ஈஸியாக எம்ஏபிங்கிறது மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து தாவரத்தில் டிரான்ஸ்லோகேட் ஆகி ஒரு தாவரத்தோட எந்த பிஹெச் லெவலில் சாயில் இருந்தாலும் நியூட்ரியன்ட் அப்டேக் பண்ணி கொடுக்குற வேலையை இது பார்த்துச்சு. ஸோ பாஸ்பரஸ் அப்படிங்கிறது ஒரு தாவரத்திற்கு ஆகச்சிறந்த நியூட்ரியன்ட். ஸோ மணிச்சத்து இல்லை அப்படின்னா வந்து மணி பிடிக்கிற வரைக்குமான அந்த வாழ்வியல் பண்புகளான ஹார்மோன் செக்ரிகேஷனாக இருக்கட்டும், வேறு பகுதியிலேருந்து நியூட்ரியன்ட்டை மேலே கொண்டு வர வேலையாக இருக்கட்டும், ஒரு தாவரத்திற்கு வந்து கனி உருவாகிற வரைக்குமான ஹார்மோன் செக்ரிகேஷன், அந்த நியூட்ரியன் இம்பேலன்ஸு, பிஹெச் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷன் எல்லாமே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்போது இதுக்கு ஆல்டர்னேட்டாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்ஏபி அப்படிங்கிறது இப்போ இருக்கிற நிலைமையில 3500 ரூபாயில் ஆரம்பித்து 4700 ரூபா வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் கம்பெனியை பொறுத்து மார்க்கெட்டில் கிடச்சிட்டு இருக்கு. 3500 ரூபா 3600 ரூபாய்க்கு சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்குது. 4700 ரூபா வரைக்கும் இப்போ யாரா, ஐசிஎல், டிமேக்கு, இவங்க ஃபெட்டி குளோபல், இவங்க மாதிரி கம்பெனிலாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூட. இவங்கெல்லாம் வந்து import and repack, own manufacturing, global லெவலில் நல்லா சர்டிஃபைடு, ஜிஏபின்னு சொல்லக்கூடிய குட் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸில் சர்டிஃபிகேஷன் வாங்குறவங்க. ஸோ அவங்களோட ப்ராடக்ட் எல்லாம் ரொம்பவே காஸ்ட்லி. ஸோ நல்லாவும் இருக்கும் குவாலிட்டியும் கூட. ஸோ இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, இப்போ எம்ஏபி வரது நிப்பாட்டினாங்கன்னா வேற எந்த பொருட்களை கவனம் செலுத்தலாம் அப்படின்னா Liquid DAP, liquid phosphorus, liquid இந்த நானோ லிக்விடு இந்த மாதிரிலாம் நீங்கள் போகிறது பெஸ்ட்டு. இப்போ நானோ டிஏபியை பற்றி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். நானோ டிஏபி அப்படிங்கிறது 12 6 2% 12% பாஸ்பரஸும் 6% வந்து நைட்ரஜன் இருக்கக்கூடிய ஒரு மருந்து. ஸோ இதை நீங்கள் அடியில் கொடுக்கறது மூலமாக வேர் வளர்ச்சி தூண்ட முடியும், தாவரத்துக்கு தேவையான நியூட்ரனை ஈக்குவல் பண்ண முடியும். அதுக்கு பதிலாக இந்த நானோ இப்போ இந்த டிஏபி லிக்விட் பாஸ்பரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 கம்பெனி வந்து பாஸ்பரஸில் ரொம்பவே ஹையஸ்ட் நியூட்ரன் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இவங்க என்னது யாரால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து செனிஃபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு லிக்விட் இருக்கும், லிக்விட் டிஏபி அப்படின்னு பேர் அதுக்கு. செனிஃபாஸ் அப்படிங்கிறது 23% பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய நியூட்ரன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜுவாரி ஃபார்ம் ஹப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரீஸ்டோர் 1 ரீஸ்டோர் 2 அப்படி ஒரு நியூட்ரியன்ட் இருக்குது. இந்த ரெண்டு நியூட்ரியனுமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாஸ்பரஸ் எவ்வளோங்கிறது நார்மலாக இருக்க நியூட்ரியனை விட கொஞ்சம் கூட அதிகம். ஸோ இந்த 3 கம்பெனியில் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹையஸ்ட் அமௌண்ட் ஆஃப் பாஸ்பரஸ் அப்படிங்கிறது லிக்விடில் தாவரத்தில் எழுதி கிடைக்கக்கூடிய ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரியன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 1261 எல்லாம் வந்து நிறைய இடங்கள்லாம் மிஸ்மேட்ச் ஆகுது, பற்றாக்குறை ஆகுது பட்சத்தில் ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி உரங்களை உபயோகப்படுத்துறதுங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்கள் செலவை கட்டுக்குள்ள வைக்கும். நியூட்ரியன் அப்டேக்கிங் பவரை கம்பேர் தான் நார்மல் உரங்களை போடும்போது தாவரம் எடுத்து அப்டேக் பண்ணிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தாண்டி ஆக்சைடு சார்ந்த உரங்களை தாவரம் ஈஸியாக உட்கரிச்சு உள்ளே எடுத்துகிட்டு போகும்போது நல்லா ஈஸியாக தாவரத்தை உள்வாங்கிக்க முடியும். அதோட வாழ்வியல் பண்புகளை எந்த வகையிலுமே மிஸ்மேட்ச் ஆகாமல் அந்த பயிரை கொண்டு போய் ஈல்டு வரைக்கும் சேர்க்கறதுக்கான சுச்சுவேஷனை இந்த உரங்களை மாற்றி பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த எம்ஏபி இருக்கக்கூடிய டிமாண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக இருக்கக்கூடிய நான் சொன்ன இந்த 4 உரங்கள், 4 தண்ணி மருந்துகள், அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது ஆகச்சிறந்தது, செலவும் கம்மி அப்படிங்கிறது இது மூலமாக சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Top to bottom A to Z விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா www.pachathundu.in அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும், கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சுண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் top to bottom A to Z அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாய சம்மந்த எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.